வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். அன்பர்களே, இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு சிம்ம ராசியை பற்றி. எல்லா ராசிக்காரர்களும் பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போது சிம்ம ராசியை பற்றி ஒரு பொதுவான கருத்து. பழைய நூல்களில் இந்த சிம்ம ராசியில் ஜனனமானவங்க இப்படித்தான் இருப்பாங்க, இந்த குணாம்சம் இவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு பொதுவான கருத்து தான். எல்லா ஜாதகத்துக்கும் இது பொருந்தும், எல்லா நபர்களுக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கும் இது பொருந்தும் இல்லை. ஆனால் சில விஷயங்கள் இது நம்ம பொருந்தி வர்றதை நடைமுறையில் பார்க்குறோம். ஒரு சின்ன குறிப்பு சிம்ம ராசியை பற்றி மட்டும். இப்போது இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க நெருப்பு ராசியில் பிறந்திருக்காங்கன்னு சொல்லலாம். காலபுருஷனுக்கு 5வது ராசியாகும். இது ஒரு ஸ்திர ராசி, வறண்ட ராசி, அதே சமயத்தில் வீரமான ராசியும் கூட. இது நாற்கால் ராசின்னு சொல்லப்பட்டிருக்கு, குறுகிய ராசி. அதே சமயத்தில் இவங்களுக்கு இந்த ராசி வந்து லட்சியமான ராசி. சரி, லட்சியமான ராசி அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இவங்களுக்குன்னு சொல்லி இந்த இடத்துக்கு நம்ம வரணும், இந்த இடத்துக்கு நம்ம நிற்கணும் அப்படின்னு சொல்கிற லட்சியம் கட்டாயம் இவங்களுக்குள்ளே இருக்கும். இவங்களுடைய குணாம்சத்தை பற்றி ஒரு சிறு பதிவு. பரந்த உருண்டையான முகம் இருக்கும். கண்களுடைய விழி ஒரு லேசான ஒரு மஞ்சள் நிறமாகவும், மேல்வாய் லைட்டாக கட்டையாகவும், தலைமுடி மெல்லியதாகவும், சிவந்த நிறமுடையவராகவும் இருப்பாங்க. துரிதமான பார்வை. இவங்களுடைய எலும்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சற்று எல்லாத்தையும் விட கொஞ்சம் பெரிதாக இருக்கும். தோள்கள் நல்லா வந்து அகன்று இருக்கும். இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் நம்ம பாவகிரகங்களோட சேர்க்கை பெற்றோம் இல்லை பாவகிரகங்களுடைய பார்வையை வாங்கியோ இருந்தது அப்படின்னா இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு வாயு தொல்லைகள் இருக்கும். அதே சமயத்தில் வயிற்று தொல்லைகளும் இவங்களுக்கு வந்து விலகும். இது போக சரும வியாதிகள்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இவங்களுக்கு ஏதாவது வந்து விலகலாம் சூரியன் கெட்டிருக்கிற பட்சத்தில். துணிவும் பிடிவாதமும் உறுதியான நிலைப்பாடும் கொண்டவங்களாக இருப்பாங்க. சற்று முன்கோபம் இருக்கவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் இன்ன அடையணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆசை இவங்களுக்குள்ளே இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கொடுப்பாங்க. அவங்க ஒரு வேளை நம்மளுக்கு வீட்டுக்கு வந்துட்டால் எதிரியாக இருந்தாலும் உபசாரம் செய்கிறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. ஏதோ ஒரு காரியத்தை பற்றி, ஏதோ ஒரு சிந்தனை, ஒரு வேலையை பற்றியோ முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாங்க.
கொஞ்சம் சட்டுன்னு இவங்களுக்கு கோபம் விடக்கூடிய, இந்த சிடு சிடுன்னு முகம் உடையவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு. தியாக மனப்பான்மை இவங்களுக்கு நிறைய இருக்கும். உதவின்னு கேட்டு போயிட்டிங்கன்னா இவங்க என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்கக்கூடிய, அவங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை அப்படியே செய்வாங்க. எந்த ஒரு காரியத்தையும் உறுதியாக தீர்மானிப்பாங்க. இவர் எடுக்கிற முடிவை மற்றவங்களால் மாற்றவே முடியாதுன்னு சொல்லலாம். என்ன சொன்னாலும் இவங்க முடிவிலிருந்து மாற மாட்டாங்க. ஒரு கொள்கை இவங்க இருந்து ஒரு கொள்கையில் ஒரு பிடிப்பானவங்கன்னு சொல்லலாம். தாராள மனசு உள்ளவங்க, கொடைகுணம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த காரியத்துக்கும் அஞ்சா நெஞ்சம் படைத்தவன்னு சொல்லலாம். பிறர் அஞ்சும்படியான குணத்தை கொண்டவர்கள். இவங்களை பார்த்தாவே கொஞ்சம் லைட்டாக பின்வாங்குவாங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க. எந்த மாதிரி தந்திரமாக இவங்களை சாய்ச்சிடலாம், இவங்களை இறக்கிடலாம் அப்படின்னு எந்த விதமான ஒரு தந்திரத்தை கையாண்டாலும் கூட இவங்களை வெல்றது கஷ்டம். நியாயம் தவறாதவங்களாக இருப்பாங்க. இனம் மதம் பார்க்காம எல்லாருக்கும் உதவி செய்கிறவங்க. நீ இந்த மதம், நீ என்னோட ஆள், உங்களுக்கு முன் வர, அதாவது மற்ற ஆளுக்கு வந்து என்கிட்ட வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணமே உங்களுக்கு இருக்காது. எந்த வித மதமாக இருந்தாலும் மனிதன் இருந்துட்டால் இவங்களுக்கு உதவி செல்லக்கூடிய அதிகாரம் முழுசாக நம்மளுக்கு உண்டு. முன்னாடி போய் நிற்பாங்க உதவி செய்கிறதுக்கு, அது ஒரு முக்கியம். மற்றவங்களுடைய கண்களுக்கு இவங்களோட ஒரு அதிகார குணம் கொண்டவங்களை போல தோற்றமளித்தாலும் கூட இந்த சிம்மராசிகளுடைய அடித்தல் மனசு இருக்கு இல்லைங்களா, பாசத்தை அப்படி பதுக்கி வச்சுருப்பாங்க. அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வெளிப்படும் போது தான் இவரை பற்றியே தெரியும். என்னடா அவ்வளோ தூரம் ஃபோர்ஸாக இருந்தாங்க, இவ்வளோ நல்ல மனுஷனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை உள்ள, மன்னிக்கும் தன்மை, உதவி செய்கிற தன்மை உள்ள சிம்மராசி அன்பர்களாக இவங்க இருப்பாங்க. அதே சமயத்தில் தனக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வரும்னு வச்சுக்கோங்களேன். தனக்கு ஒரு பாதிப்பு வரப்போகுது அப்படின்னா வெகுண்டு எழுவாங்கன்னு சொல்லலாம். பின்விளைவுகளை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காமல் பேசி தீர்ப்பாங்க. அரசு மற்றும் வெளி மனிதர்களோட தொடர்பு இவங்களுக்கு நிறைய இருக்கும். அவங்க மூலிமா பிரச்சனைகளுக்கு வெகு சீக்கிரம் எளிதில் தீர்வு இவங்க பார்த்துருவாங்க. உயர்ந்த கொள்கைகளை பெற்ற இவங்க வம்பு வழக்குகளுக்கு இடையில வாழ்க்கை நடத்துவாங்க. கையை ஓங்கி பேசுகிறதும் என்ன நடக்கும் அப்படின்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறதும் இவங்களை பொறுத்த வரைக்கும் சகஜமாக இருக்கும். மற்றவங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு கொஞ்சம் கூட கட்டுப்பட மாட்டாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு கூட இவங்க விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம் சிம்ம ராசியில் பிறந்தவங்க. குடும்பத்தில் இவர் சிறியவராக இருந்தாலும் கூட இந்த சிம்மராசியில் பிறக்கும் மேக்சிமம் அதிகபட்சம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இளையவங்களாக இருப்பாங்க. கடைசி பிள்ளையாக இருக்கும், கடைசி பெண்ணாக இருக்கும். பெண்ணும் ஆணும் இவங்க வந்து கடைசியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பெரியவர்களுடைய ஸ்தானத்திலிருந்து மற்றவர்கள் இவர்களோடு பேசுவாங்க. சின்ன வயசாக இருந்தால் கூட பெரிய மனுஷங்களோட தொடர்பு இவங்களுக்கு இருக்கும். இவங்க சொல்கிறத அவங்க கேட்பாங்க. குடும்ப உறுப்பினர்களை இவங்க வந்து விட்டு கொடுத்து கொஞ்சம் கூட செல்ல மாட்டாங்க. இவங்க சொல்கிறது தான் கேட்கணும். மற்றவர்கள் தன் கருத்துக்கு ஒத்து வர வேண்டும்னே இவங்க வருவாங்க. விரும்புகிறது வந்து இவங்க தான், நம்ம சொல்கிறத அவங்க கேட்டுக்கணும்.
இன்னும் ஒரு மைனஸ் என்னென்னா, உடன் பிறந்தவங்களுடைய ஒத்துழைப்பு இவங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தாது. ஒரு சாருக்கு உடன் பிறந்தவங்களோட அனுகிரகம், அந்த பாசமோ இல்லை உதவியோ இவங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் தள்ளி போகுது, அல்ல விட்டு போகுது. ஆனால் இவங்களால் உடன் பிறந்தவங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும், அதிகமாகவே கிடைக்கும். இவங்களுடைய வாழ்க்கை மற்றவங்க வந்து இவங்க வாழ்க்கையை பயன்படுத்திக்குவாங்க, இவங்களுடைய உதவியை பயன்படுத்திக்குவாங்க. இவங்களுடைய அனுகிரகத்தை இவங்க மற்றவங்க பெறுவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் மற்றவங்க மூலியம் அவங்களுக்கு அனுகிரகம் நடக்கிறது கொஞ்சம் குறைவு தான். அரசு பதவி, அரசியல் ஆதாயம், அதிகார பலத்தோடு விளங்குவாங்க. இவர்கள் குடும்பத்தை யாரும் பகிர்ச்சிக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியும். செலவு அப்படின்னு வந்துட்டால் கொஞ்சம் கூட செலவு செய்யறதுக்கு அஞ்ச மாட்டாங்க. தேவைப்பட்ட நேரத்தில் தேவைப்பட்ட பணம் இவங்களுடைய கைக்கு வந்து சேரும். இவங்களுடைய புத்தி சாதுரியத்தை கொண்டு வச்சுக்கிட்டு விரைவாக ஒரு பெரிய தொகையை இவங்க வந்து சேர்த்துருவாங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கடன் வாங்க கொஞ்சம் கூட தயங்குறதில்லை. இவங்களுடைய புத்தி கூர்மை ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் எதையும் நுட்பமாக ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கிறது இவங்களோட பழக்க வழக்கம். உள்ளே என்ன இருக்கும், ஒரு கோயிலுக்கே போகிறோன்னு வச்சுங்களேன், எப்போ கட்டினதாக இருக்கும், இந்த சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குது, இதை எப்படி கட்டியிருப்பாங்க, இவ்வளோ நேரம் உட்காந்து இது எப்படி செதுக்கியிருப்பாங்க, எத்தனை வருஷம் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு ஆராய்ச்சியில் ஈடுபடக்கூடிய மனோபக்குவம் இவங்களுக்கு உண்டு. ஒரு ஆணாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், இப்போ சிம்ம ராசிக்காரங்க ஆணுகள்னால் பெண்களும் கூட சுமூகமாக இருப்பது கடினம், ரொம்ப கஷ்டம். இவங்களுக்கு புத்திர பாக்கியம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். காடு மலைகளில் சுத்த இவங்களுக்கு பிரியப்படுவாங்க. தாயோட அம்மா கூட மிக பாசமாக இருப்பாங்க. தாயிடம் பணி, அவங்க சொல்கிறது மட்டும் இவங்க கேட்பாங்க. பணியோடு கேட்டு நடந்துக்கிறது இவங்களோட குணமாக இருக்கும். ஒரு குடும்பத்தை, ஒரு சமூகத்தை ஆதிக்க குணம் கொண்டு நடத்துறதுக்கு இவங்க விருப்பப்படுவாங்க. தன்னுடைய கண்ட்ரோல் இருக்கணும். அதே சமயத்தில் தீய வழிகளுக்கு இவங்க செல்ல மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு ஆட்சியாளர் போல் நடந்துக்குவாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இவங்க தனிமை விரும்பி, அதே சமயத்தில் கொஞ்சம் சோம்பேறியும் கூட. உடல் உழைப்பை இவங்க வந்து அதிகமாக விரும்புறதில்லை. ஏதோ ஒரு வகையில் தன்னோட பேச்சை வச்சியோ, தன்னோட மூளை திறமை வச்சியோ, தன்னுடைய மைண்டு, அந்த மூளையுடைய தனித்திறமை இருக்கும் இல்லையா, அதை வச்சு இவங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டிக்குவாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது அந்த காரியம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு பார்த்துட்டு அந்த காரியத்தை மட்டும் இவங்க செய்வாங்க. எந்த காரணத்தை கொண்டும் தானாக இவங்க வந்து சண்டைக்கு போகிறதில்ல.
வம்புக்கு சண்டைக்கு என்றைக்கும் போக மாட்டாங்க. சண்டைன்னு வந்துருச்சு அப்படின்னா இவங்களை ஜெயிக்கிறது கஷ்டம். சரி, இவங்க பெண்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கங்களேன், தியாக குணமுடையவங்களாக இருப்பாங்க. சண்டை சச்சரவு செய்கிறதுல கொஞ்சம் மற்றவங்க பார்த்தா பெரிய கோபக்காரியாக இருப்பாங்க போல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்க நடந்துக்குவாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு குழுவிலையோ ஒரு நிர்வாகத்திலேயோ தலைமை தாங்கும் தகுதி உடையவங்களாக இருப்பாங்க. மாமிசம் இவங்களுக்கு அதிகமான பிரியமாக இருக்கும். ஆடை அணிகலன் இருக்கு இல்லையா, இதை வந்து நிறைய சேர்த்து வச்சுக்குவாங்க. மன வாழ்க்கை இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். உடற்கட்டு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நியாயம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னா எந்த இடத்தையும் எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு பெரிய கூட்டமே இருந்தாலும் அந்த இடத்துக்கு அந்த நியாயத்தை துணிஞ்சு பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் துணிந்து செயல்படவும் செய்வாங்க. இவங்ககிட்ட நன்றி உணர்வு அதிகமாக இருக்கும். சரி, இவங்க என்ன படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா சட்டக்கல்வி படிப்பாங்க, பொறியியல் துறையில் இருக்கலாம், மருத்துவர் துறையில் இருக்கலாம், இந்த மாதிரி கல்வி இவங்க படிக்கலாம். அரசு துறை மற்றும் சட்டத்துறை பிறதனம் மூலதனத்தை வைத்துக்கொண்டு அடுத்தவங்க பணத்து மூலிமா ஒரு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ட்ரேடிங் பண்ணலாம். பல்பொருள் விற்பனை நிலையம் சொல்லியிருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இவங்க அதில் வேலை செய்யலாம், அல்லது தனியாக துவங்கலாம். தானிய வியாபாரம் பண்ணுறது, அதாவது ஹோல்சேல் வியாபாரம்லாம் இருக்கு இல்லைங்களா, இது இவங்களுக்கு ஈஸியாகவே சூட் ஆகும். எலக்ட்ரிக்கல் மற்றும் நூதன கருவிகள், கணிப்பொறி, அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் இவங்க கொஞ்சம் ஈடுபட்டாங்க அப்படின்னா வெற்றி மிக பெருசாக இருக்கும். சரி, இவங்களை பற்றி இவ்வளோ தூரம் சொன்னோம். இவங்க என்ன வழிபாட்டை எடுத்துக்கிற சிறப்பாக இருப்பாங்க, இன்னும் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னாக்கா இவங்க சிவன் வழிபாட்டில் ஆர்வம் காட்டுறது மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு சாரருக்கு பெண் சம்மந்தப்பட்ட தெய்வம் அதிகமான ஈடுபாடாக இருக்கிறத நடைமுறையில் பார்க்குறோம். இருந்தாலும் சிவ வழிபாடு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையோட வெற்றிக்கும் பொருளாதாரத்துக்கும் இவங்க செய்யக்கூடிய தொழிலுக்கும் பக்கத்துணையாக இருக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.